ஒரு கிராமத்தில் வேலன் என்பவன் இருந்தான். அவன் ஒரு விவசாயி. அவனது நிலம் சற்று சிறியது. ஆனால் அவன் மனம் பெரியது. எப்போதும் பிறருக்கு உதவ முன் வந்து விடுவான். அதே கிராமத்தில் செல்வம் என்ற வியாபாரியும் இருந்தான். அவன் பெரிய நிலக்காரனாக இருந்தான். ஆனால் மனம் குறுகியவன். வேலனை பார்த்தாலே அலட்சியப்படுத்துவான். இவன் என்ன செய்து பழகுகிறான் என்று ஏளனமாகச் சொல்வதுண்டு. ஒரு நாள் வேலன் தனது நிலத்தில் நிழலுக்காக ஒரு மரக்கன்று நடவு செய்தான். நாள்கள் கடந்தபோது அந்த மரம் பெரியதாக வளர்ந்தது. சுடும் வெயிலில் கூட அதன் கீழூர் மக்கள் நிழலில் அமர்ந்து ஓய்வெடுப்பார்கள். அதை பார்த்து செல்வத்திற்கு கோபம் வந்தது. என் நிலத்தில் யாரும் இப்படி அமரமாட்டார்கள், இவன் மட்டும் ஏன் புகழ் பெற வேண்டும் என்கிற பொறாமை அவனுள் ஊறியது. ஓர் இரவு யாரும் பார்க்காத நேரத்தில் செல்வம் அந்த நிழல் தரும் மரத்தை வெட்டிவிட்டான். அடுத்த நாள் காலை ஊர் மக்கள் மிகவும் சோகமாக இருந்தார்கள். வேலனும் அதேபோல் இருந்தான். ஆனால் வேலன் எதுவும் சொல்லாமல் அமைதியாகவே இருந்தான். மறுநாள் வேலன் தனது நிலத்தில் பத்து புது மரக்கன்றுகள் நடவு செய்தான். ஒரு மரத்தை வெட்டலாம், ஆனால் எல்லா மரத்தையும் வெட்ட முடியாது என்று மிதமாகச் சிரித்தான். அவைகள் வளர்ந்து நிறைய நிழல் கொடுத்தது. அப்போது ஒரு நாள் நல்ல வெயில். அப்போது செல்வந்தர் வியாபாரி செல்வம் புல்லட்டில் வந்தார். வெயில் தாங்காமல் கீழே விழுந்து விட்டார். அப்பொழுது வேலன் வளர்த்த மரத்தின் நிழலில்தான் வியாபாரி செல்வம் ஓய்வு எடுத்தார். அப்போதுதான் நினைத்தார் செல்வம், அந்த மரத்தை நான் வெட்டியிருக்க கூடாது, இன்று வேலன் வளர்த்த மர நிழலில்தான் நான் ஓய்வு எடுக்கிறேன் என்று வருத்தப்பட்டார். அப்போது அந்த வழியாக விவசாயி வேலன் வந்ததார். பார்த்தாயா செல்வம், அன்று நான் நட்ட மரத்தை நீ வெட்டினாய், ஆனால் இன்று நான் நட்ட மரத்தின் நிழலில்தான் ஓய்வு எடுக்கிறாய். பிறருக்கு கேடு நினைக்காதே, அது ஒரு நாள் நமக்கே வந்து சேரும் என்றார். இதை பார்த்த செல்வம் வெட்கத்தில் தலை குனிந்தான். உண்மை அன்பும் நல்லதையும் அழிக்க முடியாது என்பதை அவன் உணர்ந்தான். நாம் பிறரை கெடுக்க நினைத்தாலும் அது ஒரு நாள் நமக்குதான் திரும்பி வரும். நல்லது எப்போதும் மீண்டும் வளர்வதுதான் உண்மை. எனவே வாழ்வது ஒரு முறை, பிறரை கெடுக்கும் எண்ணத்தை கைவிட்டுவிட்டு நல்ல எண்ணத்துடன் மற்றவர்களுக்கு உதவி செய்து சந்தோஷமாக வாழுங்கள். ஓகே குட்டீஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.